Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் நல்லாவே இல்லைங்க. இன்னைக்கு மனசு ரொம்ப உடஞ்சிருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2-3 வாரமாகவே நம்ம குட்டீஸ் வந்து நம்மக்கிட்டே இருந்தாங்க. எல்லா ஷார்ட்ஸ்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோலையும் போட்டிருந்துருப்பேன். ஆனால் இன்னைக்கு அவங்க திடீர்னு வந்து அவங்க கிளம்புற மாதிரி அவங்க கூப்பிட வந்துட்டாங்க. 2 குழந்தைங்களுமே போயிட்டாங்க, ஒரே வீட்டுக்கு தான் போகிறாங்க. ஆனால் எனக்கு இன்றைக்கி என்னென்னா ரொம்ப நான் அழுதுட்டேன். என்னென்னா எனக்கு மனசு தாங்கவே முடியல. ஏன்னா காலையில் என் கூட எழுந்திரிச்சு வர்றது, இப்போ கொஞ்சம் முன்னாடி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்படி சிஸ்டர் உங்களுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு. உண்மையிலே எனக்கு முடியலை. ஆனால் என்னென்னா என்னோடய சூழ்நிலை நான் இப்போ வளர்த்துட்டு வளரும்போது கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. எனக்கு ப்ரூனோ கண்மணி இருக்கிறதுனால ரொம்ப என்னால் பார்க்க முடியாது. வளர்ந்த பிறகு ரொம்ப கஷ்டமாயிரும் எல்லாரையும் சேர்ந்து 4 பேரையும் பார்க்குறதுக்கு. நான் அதை யோசிச்சு தான் அதுக்குள்ள வசதிகளும் நம்மள்ட்ட இல்லை பிள்ளைங்கள விடுறதுக்கு. ஆனால் என் கூட இருந்த இந்த கொஞ்ச நாள் வந்து என் கூட ரொம்ப ரொம்பனா ரொம்ப எங்கேயுமே நடக்க முடியாது, அவ்வளோ இதாக தான் என் கூட இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க ஆனால் அது வரைக்கும் அவங்க வரும்போதெல்லாம் சரி வரட்டும், வந்து கூட்டிகிட்டு போட்டோம் வாங்க அப்படின்லாம் கூப்பிடுவேன். என்ன இங்கே 2 வாரம் சொல்லி 3 வாரம் ஆயாச்சு, நிறைய நாளாச்சு, கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். சரியா? ஏன்னா அவங்க கூட நம்ம ரொம்ப அன்பு கொடுத்து பழகும்போது ரெண்டாவது ரொம்ப இது மாதிரி கஷ்டப்பட வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்டிங்லேயே அவங்கள்ட்ட கொண்டு போகிற மாதிரி பேசியிருந்தேன். நானும் வீடியோவே போட்டுட்டு இருந்ததுனால சரி அவங்க வீடியோ போடுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களும் கொஞ்சம் லேட் பண்ணி வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இன்னும் இன்னைக்கு உள்ள கண்ணீர் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் நான் அவங்க நான் என்கிட்டயே விட்டுருந்தாங்கன்னு வைங்களேன், இன்னும் அவங்க வளர வளர இன்னும் அவங்க என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எப்படினாலும் அவங்கள கொடுக்கணும்னு முடிவுன்னு ஒன்று ஆயிடுச்சு. அப்போ என்னைக்குனாலும் நான் இந்த கஷ்டம் இருக்குதுன்னு செய்யும். இன்னும் அவங்களுக்கு மேலே இப்போ நம்மளை விட அவங்க வந்து நம்ம மேலே ரொம்ப மரியாதை நம்பிக்கை வச்சுருந்துருப்பாங்க. இவங்க நல்லா பார்க்குறாங்க, நமக்கு இவங்க கிட்ட இருக்கிறோம், நம்ம நல்ல வீட்டில் இருக்கிறோம் அப்படின்ட்டு. அந்த நம்பிக்கை நாள்பட நாள்பட அவங்க அவங்க வளர்ந்துட்டே இருக்கும்போது இன்னும் அதிகமான நம்பிக்கை வந்துடும். அந்த டைமில் நம்மகிட்ட இன்னொருத்தர்கிட்ட போகும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க அவங்கக்கிட்ட பழகுறதுக்கு. ஆனால் இப்போ குழந்தைங்க பார்த்தீங்களா, அதனால ஈஸியாக மிங்கிள் ஆயிடுவாங்க. இப்போ போய் சேர்ந்துருக்க மாட்டாங்க, ட்ராவல் போயிட்டு தான் இருக்காங்க. சரியா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எவ்வளோ தூரத்தில் போகிறாங்க அப்படின்னு. ஒரு 10-15 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தான் போகிறாங்க. ஃபேமிலிக்குள்ளே தான் இருக்காங்க. ஸோ ஃபோன் பண்ணி அப்பப்போ பேசி பார்த்துக்கலாம். அதனால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. எனக்கும் வந்து என்னென்னா நல்ல வீட்டுக்கு தான் போகிறாங்க, அவங்க நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு கவலை எல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஏன்னா என் கூட இவ்வளோ நாள் இருந்த சில விஷயங்கள் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது. என்னென்னா வீட்டுக்குள்ளே வரவே முடியல, வீடு ரொம்ப வெறிச்சோடி இருக்குது. அங்கே விட்டுட்டு நான் வீட்டுக்குள்ளே வரும்போதே என்ன அறியாமல் நான் அழுதுட்டேன். ஆனால் நாளை காலையிலேயும் அப்படி தான் கஷ்டமாக தான் இருக்கும் காலையில் எழுந்திரிச்சு வரும்போது. இப்போவே எனக்கு எந்த அளவுக்கு சொல்கிறதுக்குன்னே தெரில. அவ்வளோ நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கமெண்டில் நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, என்னால் தாங்கவே முடியல, நாங்கள் அழுதுட்டோம் அழுதுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வீடியோவில் பார்க்குறவங்களுக்கே இவ்வளோ அழுக சங்கடப்பட தோணுதுன்னா, நான் அவங்கள இவ்வளோ நாள் பார்த்து தூக்கி எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க கூட அன்பாக இருந்து விளாண்டு இப்படியெல்லாம் இருந்ததுனால எனக்கு ரொம்ப கவலை இருக்குது. என்னால் அதை காமிக்க முடியல. காரணம் என்னென்னா, அந்த பிள்ளைங்க வந்து இன்னொரு இடத்துல நல்ல வீட்டுக்கு போகிறாங்கங்கிற ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்குது. எனக்கு வந்து கண்மணி ப்ரூனோ பார்க்குறதுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அவங்க இல்லாட்டி கூட எனக்கு வந்து சரின்னு சொல்லிட்டு வளர்த்துக்கலாம். இவங்க எல்லாரையும் வச்சுட்டு நம்ம சின்ன இடத்துல அவங்கள வச்சு பரிமாறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். சின்ன வயசுலேயே அவங்கள்ட்ட இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தோன்னா அவங்க நல்லா வளர்ந்துக்குவாங்க, பழகிக்குவாங்க. நல்லா வளர்ந்ததுக்கு பிற்பாடு எனக்கு வளர்த்தணும், இந்த வளர்க்குறது கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் நம்ம வருத்தப்படக்கூடாது பார்த்தீங்களா? அதனால தான் இந்த பிரிவு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. பிள்ளைங்க வந்து போகிற வீட்டில் நல்ல சந்தோஷமாகவும் எந்த ஒரு கஷ்டங்களும் படாத அளவுக்கு அவங்க வந்து வளரணும்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்காக நல்லா வேண்டிக்கோங்க, சரியா? எனக்கு அதுதான் ஒரு கவலையாகவே இருக்குது. ஏன்னா யாருமே அன்பாக பார்த்துக்கிட்டாலும் ஒரு கோவத்தில் கூட ஒரு அடி அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு மனசுக்குள்ளே ஒரு சங்கடம் இருக்குது. அவங்கள்ட்ட நான் நல்லா சொல்லி தான் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி எதுவும் பண்ணிடக்கூடாது, தண்ணி நிறைய வைக்கணும், தண்ணி நல்லா குடிப்பாங்க குழந்தைங்க, நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லி விட்டுருக்கேன், சரியா? அதனால் நல்ல நம்பிக்கையோடு இருப்போம். நான் எப்போவாச்சும் அவங்கள பார்க்க போகும்போது கண்டிப்பாக நான் வந்து அவங்களோட அப்டேஷன் உங்களுக்கு தரேன். அப்புறம் வந்து என்னோடய சுச்சுவேஷனுக்காக தான் நான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன், சரியாங்க? யாரும் தப்பாக நினைக்காதீங்க. என்னோடய சூழ்நிலை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எனக்கு வந்து கண்மணி இனி சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்குது, அவளுக்கு ஸ்டெர்லைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி பண்ணும்போது அவளுக்கு தனிப்பட்ட முறையில் அவளை தனிமைப்படுத்தி அவளோட ஆரோக்கியத்தை நான் பார்க்கணும். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அதுதான் பண்ண போகிறேன். அவங்களையும் நான் பார்க்கணும் பார்த்தீங்களா? நானும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்தால் தான் இவங்களெல்லாம் நான் பராமரிக்க முடியும். ஏன்னா ஒர்க்கு நிறைய, இப்போ குழந்தைங்க வந்த பிறகு கொஞ்சம் வேலைகள் அதிகம். என்னோடய சூழ்நிலை இப்படி இருக்கிறதுனால தான் தயவுசெய்து என்னோடய சூழ்நிலையை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, சரியா? அது இல்லாமல் நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் வந்து நம்ம கண்மணி இருக்கிற பார்த்தீங்களா, கண்மணியை நான் பார்க்கணும், ப்ரூனோ பார்க்கணும். நான் கொஞ்சம் உடம்பு ஹெல்த்தியாக இருந்தால் தான் அவங்க ரெண்டு பேரையும் நான் பார்க்க முடியும். ஏன்னா கண்மணிக்கு வந்து ஒரு ஆளோட சப்போர்ட்டு கண்டிப்பாக தேவை இருக்குது. அவளை நான் பார்த்துக்கணும். அப்புறம் இவங்கெல்லாம் இருந்தாச்சுன்னா இனி வளர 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 ரொம்ப எனக்கு கஷ்டமாக போயிடும். அதை தயவு செய்து புரிஞ்சுக்குவாங்க. அந்த வலியும் வேதனையும் எல்லாருக்கும் உங்கள் கூட சேர்ந்து நானும் இருக்கிறேன். நானும் அந்த கண்ணீரோடி தான் இருக்கிறேன். எனக்கும் கவலை அதிகமாக இருக்குது. எனக்கு ஆதரவு தாங்க, எனக்கு சமாதானமாக சொல்லுங்கள். எனக்கு கமெண்டில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி சொல்லாதீங்க. என்னால் முடியல, தாங்க முடியல, சரியா? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீட்டுக்குள்ளே.
சொல்லவே முடியலை. அதனால் புரிஞ்சுக்கோங்க சரியா? என் சூழ்நிலையின் காரணமாக மட்டும்தான் நான் குழந்தைய என்ன செஞ்சுருக்கேன், கொடுத்துருக்கேன். அவங்க நல்லபடியாக இருக்கட்டும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நம்ம ப்ரூனோ கண்மணியை அடுத்தடுத்து வீடியோலாம் இனி தொடர்ந்து பார்க்கலாம். இதே மாதிரி சப்போர்ட்டு கொடுங்க சரியா? பிள்ளைங்களை வந்து இனி நான் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அவளுக்கு வந்து இந்த மாதிரி டைமில் வந்து எப்படி பண்ணணும்னு தெரியாது. டாக்டரோட சஜஷன் கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி தான் நான் இனி தொடர்ந்து என்ன செய்வேன், அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம பண்ணணும். அவங்களையும் நம்ம பார்த்துக்கணும். அவங்களுக்குள்ள விலாகு எப்பவும் போல் நான் போடுறேன். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்காக, சின்ன குட்டி பாப்பாக்காக கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுங்கள். அவங்க இருக்கிற இடத்துல சந்தோஷமாக நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு மறக்காமல் என்ன செய்யுங்க, ப்ரேயர் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் ப்ரேயர் பண்ணுங்கள். வேறு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. உங்களில் ஒருத்தி தான் நானும். நீங்கள் எந்த அளவுக்கு கவலைப்படுறீங்களோ அதே கவலையில் தான் நானும் இருந்துகிட்ருக்கேன். இன்றைக்கி உண்மையிலேயே எனக்கு மனசு ரொம்ப உடஞ்சி போய் தான் நான் இருக்கிறேன். என்னாலையும் தாங்க முடியாத ஒரு விஷயந்தான் இது. தயவுசெய்து யாரும் தப்பாக நினைக்காதீங்க சரியா?